Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி வெங்காயம் தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 5-6 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை முழுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரத்தில் வதங்கிடும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது 4 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு 5 தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி வந்து முழுமையாக வதங்குற முடிக்கும் நல்லா வதக்கிட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் கடாயை மூடி போட்டு மூடி கூட நீங்கள் தக்காளி வேக வைக்கலாம். நான் வந்து மூடி போட்டுலாம் வேக வைக்கல, அப்படியே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா வந்து ஒரு 6 சேர்த்துருக்கேன். அதனால் வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் வந்து கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொருள் கூட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது நம்ம தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி வந்து 1 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கடாயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கடைசியாக இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான வெங்காயம் தக்காளி தொக்கு நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.